வணக்கம் நண்பர்களே, நான் உங்க Mahindhini. இன்னைக்கு நாம பேச போற டாபிக் என்னன்னு பார்த்தோம்னா, திருமணமான பெண்கள் பலருக்கும் இருக்கிற குழப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்திய உறவுல கணவரை எப்படி திருப்திப்படுத்துறது அப்படிங்கிறது தான். நிறைய பெண்கள் சொல்றாங்க, அவங்க கணவர் சொல்றதா, இந்த மாதிரி தாம்பத்தியம்னு வரும்போது நீ எதுவுமே பண்றது இல்லை, உன்னோட இன்வால்மெண்ட் இதுல எதுவுமே கிடையாது, எல்லாமே நான் தான் பண்ண வேண்டியதா இருக்கு, ஒரு ஆண் தான் இயங்க வேண்டியதா இருக்கு, ஒரு பெண் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம ஒரு சும்மா தான் இருக்க இருக்கும்போது நாளடைவில் எனக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும், அப்புறம் நமக்குள்ள தாம்பத்தியம் வந்து எப்படி நல்லா இருக்கும் இப்படின்னு வந்து கேட்குறாரு அப்படிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எனக்கு வந்து பயமா இருக்கு, இப்படியே போனால் ரிலேஷன்ஷிப் ஏதாவது கெட்டு போயிடுமோ அப்படின்னு இப்போ பெண்கள் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்ட பெண்கள் மாறிட்டாங்களான்னு கேட்டோம்னா இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்கான சூழல் வந்து நாம் இன்னும் அமைச்சு தரலை பெண்களுக்கு. ஆரம்ப காலத்திலேருந்து நம்ம அவங்களுடைய ஆசைகளை அடக்க தான் கற்றுக் கொடுத்துருக்கோம். தலைமுறை தலைமுறையாக அப்படியே வழி வந்தவங்கள திடீர்னு ஒரே நாளில் நீ வெளியே வா, எல்லாத்தையும் உடச்சிட்டு வானா அவங்க எப்படி வர முடியும்? டக்குன்னு வெளியே வந்துட முடியாது. ஒரு பார்ட்னர் வந்துட்டா எல்லாமே மாறிடும்னா உடனே மாறிடாது, டைம் எடுக்கும். அவங்களுக்கு அந்த டைமை நாம கொடுக்கணும். அதனால தான் இன்னும் உடல் உறவின் போது டிஸ்கனெக்டடாகவும் பாசிவாகவும் இருக்காங்க. இதனால் பார்த்தோம்னா பார்ட்னர்ஸ்குள்ள பிரச்சனை வருது, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வருது, ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வருது. ஆனால் மொத்த பிளேமும் பார்த்தா பெண்கள் மேலே தான் போகுது. இவ வந்து எனக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபை பண்ண மாட்டேங்கிறா, எனக்கு தேவையானதை வந்து கொடுக்க மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளேம் போகுது. ஃபஸ்ட்டு அவங்க ப்ளஷர் அவங்க ஃபீல் பண்ணணும். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க, எத்தனை பெண்கள் வந்து ரியல் ஆர்கசம் அடைஞ்சிருப்பாங்கன்ட்டு கண்டிப்பாக கேட்டு பாருங்க, யாருமே அடைஞ்சிருக்க மாட்டாங்க. அதை அவங்க ஃபீல் பண்ணிருக்கவே மாட்டாங்க. அதுக்கான சூழ்நிலையே அவங்களுக்கு அமைஞ்சிருக்காது. அதை அவங்க ஃபீல் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸும் நம்ம கொடுக்கணும். அதை ஒரு எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த மாற்றம் நடக்கும். அதுவும் ஒரே நாளெல்லாம் நடந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அதை நாம் புரிஞ்சுக்கணும். பெண்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றும் நம்ம வழி கொடுத்தோம்னாலே இது எல்லாமே தானாக நடக்கும். எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த வீடியோவில் வந்து கான்செப்டை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.